வணக்கம், நான் உங்கள் உழவன் ஜெகன். இன்றைக்கி என்ன தலைப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 50-60 வருஷமாக தான் நம்ம என்ன பண்ணுவோம், காங்கிரீட்டு ஓடு, காங்கிரீட்டோட ஒட்டு ஓடு அதெல்லாமே இல்லை, ஓடே இல்லை இன்றைக்கி. எல்லாம் சீட்டு, கூலிங் சீட்டு அந்த மாதிரிலாம் மாறிடுச்சு. ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இதுக்கு ஒரு விஷயம் இருக்குது. நம்ம கூட ஒரு சிட்டுக்குருவி வாழ்ந்துச்சு. ஹவுஸ் பேரோன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். உதாரணத்துக்கு நம்ம கிராமங்களில் பார்த்தீங்கன்னா கூட்ட கணக்கமாக அப்படியே ஒரே இடத்துல இருந்துக்கிட்டு அப்படியே தெருவில் அப்படியே பறந்து போய் வீடுகளில் போய் கத்திக்கிட்டே இருக்கும். நீங்கள் நிறையா பார்த்துருக்கலாம் கிராமங்களில். நீங்கள் இன்னும் பெங்களூர்லாம் போனீங்கன்னா அந்த சின்ன சின்ன கிராமங்களில் மல்லிகை கடைகளில் சின்ன சின்ன பெட்டிகளில் ஒரு துளையிட்டு வச்சுருப்பாங்க. அதில் அந்த வீட்டு சிட்டுக்குருவின்னு ஒன்று இருக்குது. தெருக்களில் மேயும், பழுப்பு நிறத்தில் இருக்கும், ஒரு மாதிரி கொஞ்சம் பழுப்பு நிறத்தில் இருக்கும், வரி வரியாக இருக்கும், கொஞ்சம் கத்திக்கிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்துக்கலாம் அந்த ஹவுஸ் பேரோ சிட்டுக்குருவி. அது அழிஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா, இந்த மொபைல் வந்துச்சு, இந்த டவர் வந்துச்சு அப்படின்லாம் இல்லை இல்லை இல்லை. ஏன் அப்படின்னா, ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு இனம் வந்து எப்போ வந்து அழியும் அப்படின்னா, முற்றிலுமாக அந்த உயிரினம் இல்லாத பொழுது தான் அழியும். அப்போ எப்படி என்ன ஆயிடுச்சு, எங்கே போயிடுச்சு அப்படின்னா விரட்டப்பட்டுருச்சு. விரட்டப்பட்டுருச்சுன்னா அதோட இருப்பிடம் அழிக்கப்பட்டுருச்சு. இருப்பிடம்னா என்னன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிட்டுக்குருவியோட வாழ்வாதாரம்னா எங்கே இருந்துச்சு அப்படின்னா, நம்ம முன்பெல்லாம் என்ன பண்ணோம், குடிசை வீட்டில் ஓட்டு வீட்டில் இருந்துச்சு. அப்போ அந்த குடிசை வீட்டில் இருக்கக்கூடிய மூங்கிலோட பொந்துகளில் இந்த சிட்டுக்குருவிகள் கூடு கட்டுச்சு. ஓட்டு வீட்டில் இருக்க சட்டத்தில் கூடு கட்டுச்சு. நம்ம என்ன ஆயிடுச்சு காலப்போக்கில், இந்த குடிசை வீடும் இந்த ஓட்டு வீடும் ஒட்டு வீடாக மாறிச்சு. வெளியே கூட இருக்கக்கூடிய எல்லாமே இரும்பு, ஓட்டை இல்லாத இரும்பான சட்டங்களை நம்ம பயன்படுத்த ஆரம்பித்தோம். அதனால அதுக்கு தங்குறதுக்கு வசதி இல்லாதனால எங்கெல்லாம் இந்த கிராம முறை மாறாமல் இருக்கோ அங்கே பயணிச்சிருச்சு. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த சிட்டுக்குருவிகளுக்கு உணவு அப்படின்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி கோழி அவரை கொடின்னு பார்த்திங்கன்னா வருஷ கணக்கில் அந்த கொடி வந்து படர்ந்துருக்கும். வீட்டுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு கத்திரிப்பூ கலரில் பூக்கள் வைக்கும் அந்த கோழி அவரை நிறைய அப்படியே கொடி படர்ந்து நிழல் மாரி இருக்கும் வீட்டுக்கு முன்னாடி. வருடம் முழுக்க நமக்கு காய் கொடுக்கும். அதில் இருக்கக்கூடிய பச்சை புழு தான் இதுக்கு முக்கியமான உணவாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த சிட்டுக்குருவி நமக்கு எப்படி வந்துச்சு, நம்ம இப்போ தான் மிக்சி கிரைண்டர் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி உலக்கு உரல் தான். அப்போ என்ன பண்ணுவாங்க, கேழ்வரகு கம்பெல்லாம் போட்டு குத்திக்கிட்டே இருப்பாங்க. தானியங்கள் நமக்கு அந்த தானியத்துலேருந்து வந்த பதர் உமிகள் வந்து சிட்டுக்குருவிகளுக்கு. அப்படி தான் மனிதன் கூட ஒன்றி பழக ஆரம்பிச்சிச்சு இந்த சிட்டுக்குருவி. அங்கங்கே இருக்கக்கூடிய குடிசை வீடுகளில் ஓடுகளில் தன்னுடைய கூடுகளை அமைத்து அடுத்தடுத்த தலைமுறையை உருவாக்குச்சு. இன்னைக்கு முற்றிலுமாக அந்த அவரை கொடி அப்படிங்கிறது இல்லை. கிராமங்களில் ஒரு சிலர் பின்பற்றுறாங்க. முற்றிலுமாக அந்த வீட்டுக்கு முன்னாடி நம்ம கொடிகள் பயன்படுத்துறதில்ல. அதுக்கு தேவையான உணவு அங்கே இல்லை. இன்னொன்று, நம்ம உலக்கையில் அடிக்கக்கூடிய தானியங்கள், தானிய பதர்கள் அதுக்கு கிடைக்கிறதில்ல. அதனால் இந்த உணவும் இல்லாதனாலையும் இருப்பிடமும் இல்லாதனால இது எங்கே கிடைக்குதோ அங்கே பயணிச்சிருச்சு. இப்போ புரியுதா நம்மக்கிட்ட இருந்து ஏன் சிட்டுக்குருவி போச்சு அப்படின்னு?